சிஎஸ்கே அண்ட் மும்பை டாப் 5 பயங்கரமா வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்காங்க. 2025 அவங்களுக்கு வந்து சுமாரா போச்சு. 2026 பயங்கரமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல்ல செட் பண்ணியிருக்காங்க. எந்த டாப் 5 கெத்து, அது மட்டும் இல்லாம ஃபினிஷர் ரோலும் பாத்தீங்கன்னா பண்ண முடியாம இருந்துச்சு. அதுவுமே வந்து அழகாவே செட் பண்ணியிருக்காங்க. சிஎஸ்கே யார் எடுக்க போறாங்க எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். கொஞ்சம் ஹைப்பை கூட தட்டி விடுங்க. நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாதனால பாத்தீங்கன்னா நிறைய வீடியோ வந்து சஜஸ்ட் ஆகாம இருக்கு. பாக்குற எல்லாரும் கொஞ்சம் உதவி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ஒரு கருத்துக்கெல்லாம் கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதாவது ஃபர்ஸ்ட் நான் சிஎஸ்கேல இருந்தே இந்த வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிடுறேன். போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா டாப் 3யும் வந்து கழட்டுச்சு, டாப் 5ம் இல்லை, ஃபினிஷரும் இல்லை. அது மட்டும்தான் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு குறையா இருந்துச்சு. நீங்க கேட்கலாம், என்னப்பா டபுள் பிரேஸை கொண்டு வந்தாங்க, உர்வில் பட்டேல் இருந்தாரு, சிவம் துபே, தீபக் ஹூடா, தலை வந்து கிளைமேக்ஸ்ல பண்ணாரு. நீங்க அப்படியே யோசிச்சு பாருங்க, எல்லா மேட்ச்லயும் வந்து டாப் வந்து கலண்டுருக்கும். அதாவது வந்து டாப் 3 செட் ஆகாம இருந்தது. ருத்ராஜ் வெளில போயிட்டாரு, டெவன் கான்வே நம்ம திரும்பி மாத்தி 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 கொலாப்ஸ் பண்ணி இந்த மாதிரி வந்து சிஎஸ்கே மாத்தி நம்ம பார்த்திருக்கவே மாட்டோம். சரி, டாப் 3 தான் சொதப்புது பார்த்தா மிடில் ஆர்டர்லையும் சொதப்பிக்கிட்டு இருந்தாங்க. ஃபினிஷிங் யாரும் இருக்காங்கன்னு பார்த்தா ஜடேஜாக்கு பதிலா முன்னாடி அவர் ஒன் டவுன்லாம் இறக்கி விடுவாங்க. தலை வந்து பாத்தீங்கன்னா அவராலையும் வந்து ரொம்ப ஆடவும் முடியாது, 10 பால் 20 பால் தான் அவரும் ஆடுவாரு அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அப்படி இருக்கும்போது சிவம் துபே ட்ரை பண்ணாங்க, விஜய் சங்கர்லாம் ட்ரை பண்ணியிருந்தா அவரு தேத்தி கீத்தி 50 ரன்லாம் அடிக்க முடியாம பாலை தின்னுட்டு அடிச்சுக்கிட்டு இருப்பாரு. தீபக் ஹூடா நினைச்சு பாருங்க, ராகுல் திரிபாதி, இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எக்கச்சக்க அவர் டான்ஸ் மட்டும் கிடுகிடுன்னு போட்டுட்டு இருப்பாப்ல. ஒண்ணுமே பண்ணவே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த டைம் அது கரெக்டா பார்க்கணும் அப்படின்றதால டாப் 5 வந்து பயங்கரமா செட் பண்ணியிருக்காங்க. ஃபினிஷர் ரோல் வந்து பாத்தீங்கன்னா நான் முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருந்தேன், அது வந்து கருத்துக்கள் நிறைய வந்துச்சு, இவங்கெல்லாம் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் டாப் 3 சூப்பராகவே இருக்கு. சஞ்சு சாம்சன், ஆயுஷ் மாத்ரே சூப்பரா இருக்கு. ஒன் டவுனு கேப்டன் வந்து ருத்ராஜ் செம்மையா இருக்கு, அற்புதமா இருக்கேப்பா அப்படின்னு. அதுக்கப்புறமேட்டு நீங்க டபுள் பிரவிஸ் இறக்கி விடலாம், அதுக்கப்புறம் சிவம் துபே இறக்கி விடலாம். 5 பேர் முடிஞ்சிச்சுடா கதை அப்படின்ற மாதிரி. இப்ப இந்த 6வது இடத்துல தலை வர்றதுக்கு முன்னாடி இன்னொருத்தர் ஃபினிஷர் இருந்தார் அப்படின்னா தலை கூட சேர்ந்து அழகா இங்கிட்டு ஒரு 6, அங்கிட்டு தலை ஒரு 6 அடிக்கலாம். அது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆண்ட்ரே ரசல், அப்புறமேட்டு லியாம் லிவிங்ஸ்டன் பேர் லைட்டா அவரை கூட நம்பலாமா என்னதுல, ஆனா ஆண்ட்ரே ரசலை கண்டிப்பா நம்பலாம். அப்புறம் மேக்ஸ்வெல், இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா கேம்ரூன் கிரீனு எடுக்கவும் முடியும் சிஎஸ்கே வேலையும். ஒரே போட்டி தான் கேகேஆர்ட்ட இருந்து எப்படியோ பெட் பண்ணி எடுத்துட்டாங்க அப்படின்னா செம்ம சாமர்த்தியமாவே இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். யாராச்சும் ஒரு ஃபினிஷரை மட்டும் எடுத்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாவே இங்க செட் பண்ணிடலாம். பவுலிங்கை பொறுத்தவரை எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. நூறு வந்து செம்மையா பண்ணிடுவாரு, கலிலும் நல்லா தான் பண்றாரு, அன்சுல் கம்போஜ் நல்லா தான் பண்ணிட்டு இருக்காரு, நேத்தன் எல்லிஸ் பாத்தீங்கன்னா கலக்கிட்டு இருக்காப்ல. அதனால பவுலிங்கை பொறுத்தவரை எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. வேணும்னா இப்ப கேம்ரூன் கிரீன் எடுத்தாங்க அப்படின்னா அவருமே ஒரு 2-3 ஓவர் வந்து அவர்கிட்டயுமே வாங்கிக்கலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா யாராச்சும் ஒரு ஃபாஸ்ட் பவுலர், இந்தியன் ஃபாஸ்ட் பவுலரோ ஒரு ஓவர்சீஸ் ஃபாஸ்ட் பவுலரோ யாராச்சும் ஒரு எடுத்து போட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாவே நல்லா இருக்கும்.
ஸ்பின்னை பொறுத்தளவு நூறு மட்டும் தான் இருக்காரு. அவருக்கு கை கொடுக்க ஜடேஜா வந்து ஸ்பின் ஆல்ரவுண்டரா இருந்தாரு. நம்ம கமெண்ட்ஸ் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க ஸ்பின் ஆல்ரவுண்டர் வேணும், இந்தியன் ஸ்பின் ஆல்ரவுண்டர் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க. ஆல்ரவுண்டர் பதிலாக என்னை பொறுத்த ரவி பிஷ்னாய் அந்த இடத்துல ட்ரை பண்ணா நல்லா இருக்குமோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. சரி, பவுலிங்கும் ஓகே, பேட்டிங்கும் ஓகே, தரமான ஒரு பிளேயரை வந்து ஆல்ரவுண்டரா ஆண்ட்ரே ரசல் யாராச்சும் இறக்கிட்டாங்க அப்படின்னா டீம் செட்டில்டு, நாம தான்டா அப்படின்ற மாதிரி இறங்கிடலாம். அப்படியே கட் பண்ணி மும்பைட்ட போனோம் அப்படின்னா ஒரு சில மேட்சஸ் வந்து பாத்தீங்கன்னா 2 ஓவர்லேயே வந்து பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மா அவுட் ஆயிட்டு இருந்தாரு. கொஞ்சம் ரியான் ரிக்கல்டன் தான் அந்த வந்து ஸ்பார்க்கை பிடிச்சி வரத்துக்கு, அந்த யூனிட் பண்ணி வரத்துக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அவருமே அப்புறம் செட் ஆயிட்டாரு. அப்புறம் திலக் வர்மா ஒரு சில நிறைய மேட்ச்ல ஃபெயிலியருமே இருந்து ரிட்டையர்லாம் கொடுத்து வர சொன்னாங்க. ஆனா வந்து நம்பகத்தன்மையா இருந்தது வந்து ரொம்பவே நம்பி நீ தாம்ல அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா சூரியகுமார் சீசனோட பெஸ்ட் ஸ்கோர் வந்து அவர் தான் அடிச்சிருந்தாரு. எல்லா மேட்சும் 30+ அடிச்சு பாத்தீங்கன்னா கலக்குனாரு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் ஒரு 1 டவுன் கூட இறங்க மாட்டாரு, 3 டவுன்லாம் இறங்குவாரு. திடீர்னு தள்ளி வில்ஜாக்ஸ்க்கு அப்புறமேட்டு இறங்குவார், திடீர்னு திலக்கு முன்னாடி வரும், மாத்தி மாத்தி இறங்கினாரும் கரெக்டா அவரோட ரோலை வந்து கரெக்டாவே பண்ணாரு. இந்த டைம் அதுக்காக தான் பாத்தீங்கன்னா பினிஷிங் வந்து ஹர்திக் பாண்டியா கூட சேர்ந்து நமன்தீரை ட்ரை பண்ணாங்க. நம்ம கூட சொல்லியிருந்தோம் வில்ஜாக்ஸை ட்ரை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருந்தோம். அதனால வந்து ஹர்திக் பாண்டியாவும் அந்த அளவு பாத்தீங்கன்னா முன்ன இருந்த ஃபார்மே இல்லை. ஒரு சில சிக்ஸ் அடிக்கிறாரு, அவுட் ஆயிட்டு போயிடுறாரு. அப்படி இருக்கும்போது நமன்தீர் ஒரு சில மேட்ச் எல்லாம் சூப்பராகவே பண்ணாரு. அந்த பினிஷர் ரோல், அந்த பொல்லார்டு ரோலை யாருப்பா பண்ணணும் அப்படின்றத வந்து கேட்டுக்கிட்டே இருந்தோம். அதே வெஸ்ட் இண்டீஸ் பிளேயரை இறக்குறோம், ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்டை இறக்கி விடுறோம், நீங்க 2 பேரும் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கரெக்டா இப்ப இந்த சிஎஸ்கே சொன்ன மாதிரி அவங்களுக்கு அந்த வந்து பிளேஸ்மெண்ட் வந்து எடுக்கணும். ஆனா இவங்க வந்து எடுத்துட்டாங்க ஆல்ரெடி, எங்களுக்கு மினி ஆக்ஷன்லாம் தேவையில்லப்பா, இப்பயே நான் முடிச்சு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்பயே முடிச்சுட்டாங்க. இவங்களுக்கு அப்புறமேட்டு சர்துல் தாகூர் கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஓவர் ஆடினாரு அப்படின்னா அவராலையும் ஒரு 20 ரன் கிட்ட அடிக்க முடியும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா தீபக் சகர் பேட்டிங் வந்து நிறைய ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. பவுலிங்கை பொறுத்தளவு மற்ற எல்லா டீம்லயும் குறை இருந்தாலுமே மும்பையை பொறுத்தவரை எப்போதுமே அந்த பவுலிங்ல குறைய வைக்க மாட்டாங்க. ஒரு சில சீசன் அது தப்பா போனனாலதான் வந்து 2020க்கு அப்புறம் விட்டு அவங்களால டைட்டில் அடிக்க முடியாம போச்சு அப்படின்னு சொல்லலாம் 5 வருஷமா. அதனால என்னை பொறுத்தளவு பவுலிங் வந்து நல்லாவே ஸ்ட்ரென்தன் பண்ணாங்க போன டைமே. ஒரு சில இதனாலதான் வந்து அந்த பிளே ஆப்ல போச்சு. இல்லாட்டி ஃபைனல் கண்டிப்பாவே வந்திருப்பாங்க, கோப்பையும் அடிச்சிருந்திருப்பாங்க. தீபக் சகர், சர்துல் தாகூர், ட்ரெண்ட் போல்டு, நம்ம பூம்ரா அப்படி கலக்கியிருக்காங்க. வேற மாதிரி ஒரு பவுலிங் லைனப்பாவே இருக்கு. இல்ல அல்லா ஹசன் அஃபர் இருக்காரு. ஸ்பின்னுக்கு ஏற்ற மாதிரி பாத்தீங்கன்னா தலைவனே மயான் மார்க்கண்டே பர்பிள் கேப்லாம் வாங்கியிருக்காரு மும்பையில. அதே ஃபார்மோட இருந்தாருன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அதனால வந்து பவுலிங்க்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன். பேட்டிங்கையும் ஸ்ட்ரென்தன் பண்றாங்க. இந்த 2 கோடியை வச்சு சில பேர் வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரிலாம் வந்து மும்பை ஜெர்சியை போட்டு, ஏன்டா இருக்கிறது 2 கோடி, என்னென்ன ஜெர்சியடா போடுவீங்க அப்படின்ற மாதிரிதான் இருந்துச்சு. கேமரூன் வேணுமா யார் யாரோ போட்டிருந்தா எனக்கெல்லாம் ஆச்சரியம், அவங்க எல்லாம் எவ்வளவு ரேட் போவாங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. மும்பை ஃபேன்ஸ் இந்த ரொம்ப ஆசைப்படுங்க. அதுக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி டீம் வந்து ஸ்ட்ரென்தன் ஆயிடுச்சு. நான் சொல்ற மாதிரி இந்த 2 டீமுமே வந்து அடுத்த வருஷம் பாருங்க. இப்பவே வேணா நோட் பண்ணி கூட இந்த வீடியோ வச்சுக்கோங்க. அடுத்த சீசன் 2026ல கண்டிப்பா பிளே ஆஃப்ல இந்த 2 டீமுமே இருக்காங்க. ஏன்னா அவ்வளோ வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. பார்த்து பார்த்து பண்ணாங்கடா அப்படின்ற மாதிரி பார்த்து பார்த்து 2 பேர் டீமுமே பண்ணியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். எனக்கு இப்போ பொறுத்தளவு வந்து எந்த யூனிட் வந்து பெஸ்டா தெரியுது அப்படின்னு கேட்டேன்னா, இப்ப இருக்க சுச்சுவேஷனுக்கு பாத்தீங்கன்னா மும்பை வந்து கடப்பாறை வந்து அப்படியே இருக்கு. கடப்பாறை 2.0 வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து சிஎஸ்கேவும் இருக்கு. அவங்களுக்கு அந்த ஒரே ஸ்லாட் மட்டும் அதை வந்து பிக் பண்ணிட்டாங்க, எடுத்துட்டாங்க. ரசல் அப்புறமேட்டு ஒரு ஃபாஸ்ட் பவுலர் அந்த மாதிரி ஒன்று எடுத்துட்டாங்க, இல்லை ஸ்பின் ஆல்ரவுண்டர் அந்த மாதிரி கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா டீம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நாங்க 2 பேரும் போட்டி போட்டுக்கிறோம் 6வது கப்புக்கு, நீங்க எல்லாம் எதுப்பா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுவாங்க. குறுக்க அந்த கௌசிக் பூந்தான்ற மாதிரி ஆர்சிபியும் பலமா தான் இருக்கு. இருந்தாலுமே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஹெய்சல்வுட்டுக்கு வந்து அந்த வேர்ல்டு கப் போறதுனால அதே ஃபார்ம்ல வந்து திரும்பி வருவாரா, இல்ல வந்து நான் ஐபிஎல் ஆடலன்னு சொல்ல போறாரா அப்படின்ற ஒரு விஷயமுமே போயிட்டு இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த 2 டீமுமே நான் வந்து கம்பேரிசனோடய சொல்லிட்டேன். எந்த டாப் வந்து சூப்பரா இருக்கு, எந்த பவுலிங் யூனிட் வந்து பாத்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கு, அதை பத்தி கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அடுத்ததா இந்தியாவோட நிலைமையை பார்க்கும்போது ரொம்பவே இதா இருக்கு. என்னடா அப்படி சொல்ற அப்படின்னு சொல்லி நீங்களே வரக்கூடிய செய்திகள் இந்த இதெல்லாம் பார்க்கும்போது உங்களுக்கே இதா இருக்கும். டெஸ்ட்ல வந்து இந்தியால வந்து பாத்தீங்கன்னா கோலி இருக்கப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, அவரு தோக்கவே மாட்டார். இந்தியால என்னப்பா சர்ஃப்ராஸ் கான் திடீர்னு அடிப்பாரு, திடீர்னு விராட் கோலி 200 போட்டுருவாருப்பா அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா வேற மாதிரி ஃபார்ம்ல வச்சிருந்தாங்க. ஆனா இந்த டெஸ்ட் நம்ம நினைச்சோம் நீங்க வேர்ல்டு சாம்பியனா இருக்கணும், நம்மளே கூட சொல்லிட்டு இருந்தோம் வேர்ல்டு சாம்பியனா இருக்கலாம், ஆனா எங்க ஊர்ல நாங்க தான் கில்லி, எங்க யங் பிள்ளைங்கள உங்களை சம்பவம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னா பட்டு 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 பட்டுன்னு போயிட்டு 3 நாள்ல மேட்சை முடிச்சு விட்டு போயிட்டாங்க. அதாவது 14ஆம் தேதி ஆரம்பிச்சு 18ஆம் தேதி தான் மேட்ச் முடிய வேண்டியது. இப்ப பாத்தீங்கன்னா ஈஸியா ஏதோ மேட்ச் முடிச்சுட்டு இல்லப்பா நாங்க அடுத்த இது கிளம்புறோம்னு சொல்லிட்டு தெம்பா பவுமா வந்து 12 மேட்ச் விளையாண்டுருக்காப்ல. இது வரைக்கும் அவரோட கேப்டன்சி ரெக்கார்டு பாருங்க, ஒரு மேட்ச் டிரா பண்ணியிருக்காரு, ஒரு மேட்ச் கூட தோக்காம வேற லெவல்ல சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப வந்து கில்லுக்கு வேற பாத்தீங்கன்னா கழுத்துல இன்ஜுரின்னு சொன்னாங்க. ஆல்மோஸ்ட் அவர் வந்து ஃபிட்டு அப்படின்ற மாதிரி பேசப்படுது. இல்லாட்டியும் ரிஷப் பண்ட் வந்து வழி நடத்திட்டு போயிடுவாரு. ஏன்னா நம்ம இவர் தலைமை ஏற்ற பிறகு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அடிகள் விழுந்துகிட்டே இருக்கு. தொடர்ந்து 6 மேட்ச், அதாவது கௌதம் கம்பீர் தலைமை ஏற்ற பிறகு டெஸ்ட்ல இது வரைக்கும் 6 இது தோத்துருக்காங்க. உங்களோட கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.